நீங்கள் இணைந்திருப்பது யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக. யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினம் பார்க்க இருக்கிற விடயம் என்னவென்று பார்த்தோம் என்றால், எவ்வாறு தூங்கினால் ஆரோக்கியமாக இருக்கும் தூக்க நிலைகளின் பதிவுகளை பற்றி பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியம் நிம்மதியான தூக்கம். அதுதான் அடுத்த நாளில் நமது அன்றாட ஓட்டத்துக்கு உதவுகிறது. குறைந்தது ஒரு மனிதனுக்கு 8 மணி நேர தூக்கம் என்பது அவசியம். வெவ்வேறு தூக்க நிலைகள் உங்கள் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவுகின்றது. அவற்றை பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். உங்களது வசதிக்கேற்ப இடது பக்கமாகவோ அல்லது வலது பக்கமாகவோ நீங்கள் தூங்கலாம். இருப்பினும் இடது பக்கமாக தூங்குவது சிறந்தது என கூறப்படுகிறது. ஒரு ஆய்வின் முடிவில் வலது பக்கமாக தூங்குவதை விட இடது பக்கமாக தூங்குவது நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்துவதில்லை என கண்டறியப்பட்டிருக்கிறது. இடது பக்கம் திரும்பி தூங்குவது குடல் இயக்கத்தை ஊக்குவிக்க உதவுகிறது. நமது வயிறு அழுத்தும்படி குப்புறப்படுத்தி தூங்குவது சுவாச பிரச்சனைகள் மற்றும் குரட்டை போன்ற பாதிப்புகளுக்கு தீர்வாக இருக்கிறது. இருப்பினும் வயிறு அழுத்தும்படி தூங்குவது கழுத்து மற்றும் முதுகு பகுதியில வலியை ஏற்படுத்தலாம். அது மட்டுமின்றி தசைகள் மற்றும் மூட்டு பகுதிகளில் அழுத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. எனவே சிறிது நேரம் இந்த நிலையில தூங்கிவிட்டு பின்னர் தூக்க நிலையை மாற்றிக்கொள்ளலாம் அல்லது தலையணை இல்லாமல் குப்புறப்படுத்தி தூங்கலாம். ஒரு குழந்தை கர்ப்பப்பைக்குள் தன்னை எப்படி வைத்திருக்குமோ அது போன்ற நிலையில் கை கால்கள் குறுக்கி தூங்கும் நிலையே கருவி நிலை தூங்குதல் ஆகும். இது சிறந்த தூக்கத்தை தருவது மட்டுமில்லாமல் குரட்டை பிரச்சனை உள்ளவர்களுக்கு தீர்வும் தருகிறது. இருப்பினும் இந்த நிலையில தூங்கும் போது உங்கள் உடலானது தளர்வாக இருக்கும்படி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உடலை அதிகமாக இருக்குவதும் உறங்குவது சுவாச தடையை ஏற்படுத்தலாம். இதுவும் முன்பு குறிப்பிட்ட போல கருவி நிலையை ஒத்த ஒரு நிலைதான். ஒரு பக்கமாக திரும்பி படுத்தல் ஒரு சிலருக்கு சிறந்த தூக்கத்தை தருது. உங்களுக்கு இது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துவதாக இருந்தால் இந்த நிலையில் தூங்கலாம். இது ஆழ்ந்த தூக்கத்தை தருவதோடு மட்டுமில்லாமல் குரட்டை போன்ற பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் தருகிறது. ஆனால் தொடர்ந்து ஒரே நிலையில தூங்குவதை மாற்றி தூங்குவது சிறந்தது. ஒரே நிலையில தூங்குவது தசைப்பிடிப்புகளுக்கு வழிவகுக்கும். முதுகு பகுதி முழுவதும் தரைப்பகுதியில தொடுமாறு நேராக படுத்து உறங்குவது சிறந்த தூக்கத்துக்கு வழிவகுப்பதாகவும் கூறப்படுகிறது. முதுகெலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த வகையான தூக்க நிலை உதவுகிறது. மேலும் இது இடுப்பு மற்றும் முழங்கால்களில் ஏற்படும் வலியவும் சரி செய்ய உதவுகிறது. இது சீரான தூக்கத்துக்கு வழிவகுப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிலையில உறங்குவது மூட்டுகள்ல அழுத்தத்தை கொடுப்பதில்லை. நேராக படுத்து தூங்குவது சரும ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுவதாகவும் கூறப்படுது. அன்றாட பணிகள்ல ஈடுபட்டுள்ள நமக்கு ஓய்வு என்பது மிகவும் அவசியம். உடல் உறுப்புகள் சீராக இயங்குவதற்கு குறைந்தது 8 மணி நேர ஓய்வு என்பது தேவை. எனவே தூக்க இடையூறுகள் இருப்பின் உங்களுக்கு ஏற்ற தூக்க நிலையை கண்டறிந்து தூக்க பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். இடையூறற்ற தூக்கம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது.
எந்த நிலையில தூங்குவது சிறந்தது என்பதை அறிய மேற்கண்ட நிலைகளை தினசரி சோதனை செய்து பார்க்கவும். தூங்குவதில் சிரமம் இல்லாதவர்கள் தூக்க நிலையில் எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்த தேவையில்லை. இன்றைய யாவரும் நலத்தினூடாக எவ்வாறு தூங்கினால் ஆரோக்கியமா இருக்கலாம் என்ற விடயத்தை பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலக்ஸி.